கணபதி இருக்கும் வரை கணபதி இருக்கும் வரை கவலை இல்லை.
கணபதி இருக்கும் வரை கவலை இல்லை. கைகட்டி பறித்து நிலையும் இல்லை.
கணபதி இருக்கும் வரை கவலை இல்லை.
எனக்கு ஒரு தெய்வம் நீதானையா.
எனக்கு ஒரு தெய்வம் நீதானையா.
அவன் புகழ் தினந்தோறும் பணிவோம் ஐயா. கணபதி இருக்கும் வரை கவலை இல்லை. பாடும் பாட்டெல்லாம் பரந்தாமனில் பாட்டு.
பாடும் பாட்டெல்லாம் பரந்தாமனில் பாட்டு.
நானும் நடப்பதெல்லாம் நாரணன் விளையாட்டு.
நாரணன் விளையாட்டு.
ஏதும் மலை இருக்க நமக்கு நமன கவலை. ஏதேனும் பிறவிக்கும் எதற்கும் பயமில்லை.
ஏழு மலை இருக்க எனக்கு ஒரு மனக்கவலை.
மகளிக்கு வாழ்வு தந்தது, கைவண்ணம் திரௌபதியில் மானம் காத்தது.
மானம் காத்தது.
வாழ்வண்ணம் திருமகளில் மனம் கவர்ந்தது. மணிவண்ணன் கருணை நம்மை மகிழ வைத்தது. மணிவண்ணன் கருணை நம்மை மகிழ வைத்தது.
ஏழு மலை இருக்க எனக்கு ஒரு மனக்கவலை.
ஏழேழு பிறவிக்கும் எதற்கும் பயமில்லை. ஏழு மலை இருக்க நமக்கென மனக்கவலை.
ஒரு பிடி அவள் கொடுத்த குசேலன் உறவு கொள்வான். ஓடத்தில் ஏற்றி வைத்தே உடல் பிறப்பானா.
ஓடத்தில் ஏற்றி
தாண்டு வைத்த பாலங்களையே தந்தவன் தான் சபரி. தருவதற்கொன்றும் இல்லை தலைவனை எம்மையாதரே. தருவதற்கொன்றும் இல்லை தலைவனை எம்மையாதரே.
ஏழு மலை இருக்கு எனக்கு மனக்கவலை.
ஏழேழு பிறவிக்கும் எதற்கும் பயமில்லை.
ஏழு பிறவிக்கு எனக்கு பயம்
ஏழு மலை இருக்கு நமக்கென்ன மனக்கவலை. இதுதான் வேலிமலைச்சாரல். மலைச்சாரல் இடத்தை பார்க்கிற பொழுது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய ஐவனங்களிலே இந்த குறிஞ்சிலமோ மிக அற்புதம். எங்கு பார்த்தாலும் பூஞ்சோலையாக தெரிகின்றது. இருந்தாலும் கூட இடத்தை பார்க்கிற பொழுது இடத்தை நாம் எப்படியெல்லாம் வரிக்கலாம் சொன்னால் அஞ்சு பேசுவீங்கப்பா. அன்பு நடமாடும் கலை கூடமே, ஆசை மலை மேகமே, கந்தன் எனை நாடும் ஆடும் என் எண்ணமே கண்டு மகிழ்ந்தாடுமே.
அன்பு நடமாடும் கலைக்கூடமே, ஆசை மலை மேகமே,
கந்தன் எனை நாடும் என் எண்ணமே கண்டு மகிழ்ந்தாடுமே. மானிட ஒன்றாக விளையாடுமே, மயில்கள் நடமாடுமே,
மயில்கள் நடமாடுமே,
கான குயிலாவும் கவி பாடு விதமே,
கவி பாடு மனமே,
கான குயிலாவும் கவி பாடு விதமே, காது இடத்தை பிணைக்கலாம். இருந்தாலும் கூட கூட கட்டழகி வள்ளி இங்குதான் கபலிக்கிறாள் கபலிக்கிறாள். எக்க வேணாம் நினை வாலி மட்டும் வைன போதுமே, வாலி மட்டும் வச்சுங்க. ஆகினால என்ன சத்தம்? அருமையான கானம். ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்று அற்புதமான ஓசையில் வகைக்கின்றது. சகுடையால் பேரியால் மகதையால் செங்கோட்டல் என்ற இப்படி குரல் வளமே அழகா இருந்தால் இப்பேற்பட்ட பெண்ணை பார்க்கும் பொழுது பெண்மகளை எப்படியெல்லாம் அனுப்ப சொன்னால் எப்படி அனுப்பா? சரி வைங்க, அஞ்சு பேசுவீங்க.
ஆளியிலே பிறவாத அலைமகளோ ஏலிசை பயிலாத கலைமகளோ ஒளி நடம் புரியாத மலைமகளோ உலகத்தாய் பெற்றெடுத்த தமிழ் மகளோ அழகு தெய்வம் மெல்ல மெல்ல அழகு தெய்வம் மெல்ல மெல்ல அடியெடுத்து வைத்தோ நான் அன்பு கவிதை சொல்ல சொல்ல அடியெடுத்து அழகு தெய்வம் மெல்ல மெல்ல அடியெடுத்து வைத்ததோ.
இளநீரை சுமந்திருக்கும் என்ன மரம் அல்ல, மலை மீது குடைவிடிக்கும் குடி நிலவும் அல்ல. இளநீரை சுமந்திருக்கும் தென்னை மரம் அல்ல, மலை மீது குடிபிடிக்கும் குடி நிலவும் அல்ல. இங்கும் அங்கு நீர் பாயும் நீரோடை அல்ல,
இங்கும் அங்கும் நீர் பாயும் நீரோடை அல்ல.
இலக்கிய வார்த்தை ஏது சொல்ல?
அழகு தெய்வம் மெல்ல மெல்ல அடியெடுத்து வைத்ததோ.
நான் அன்பு கவிதை சொல்ல சொல்ல அடியெடுத்து கொடுத்ததோ. அழகு தெய்வம் மெல்ல மெல்ல
அடியெடுத்து வைத்ததோ.
கத்தி வரும் தளநிலையில் பிறந்ததுதான் பாவமோ? தாவி வரும் கையசைவில் பிறந்ததுதான் தாளமோ? தத்தி வரும் தளநிலையில் பிறந்ததுதான் பாவமோ? தாவி வரும் கையசைவில் பிறந்ததுதான் தாளமோ? தெய்வ மகள் வாய் மலர்ந்து மொழிவதெல்லாம் ராகமோ?
தெய்வ மகள் வாய் திறந்து
இத்தனையும் சேர்ந்ததுதான் இயலிசையும் நாடகமோ? ஆ, ஆ, ஆ,
சின்னஞ்சிறிய வண்ண பறவை என்னத்தை சொல்லுவாமா?
அது இன்னிசையோடு தன்னை மறந்து
சின்னஞ்சிறிய வண்ண பறவை என்னத்தை சொல்லுவாமா?
இருந்தாலும் தெய்வீக திருமகன் ஐயா தேவர தேவரையா மீது ஒரு சில பாடலை பாடி பிறகு கதைக்கு போவோம். சரி வைங்க வைப்போம். அதே நின்ற வென்ற வைங்க. ஆயிரங்கன் போதாது வண்ணக்கிளியே குற்றால அருவிய நான் காண்பதற்கு வண்ணக்கிளியே தடம்புரளா தலைவன் நீர்தானே,
தடம்புரளா தலைவன் நீதானே,
தடம்புரளா தலைவன் நீர்தானே, என்ற தருணத்தில் உன்னை நான் மறவேனே. தேவர் திருமகனே உன்னாமம்,
தேவர் திருமகனே உன்னாமம்,
தேவர் திருமகனே உன்னாமம், தினம் நினைத்தால் கிடைக்கும் சுகச்சேமம் நேர்மை.
தடம்புரளா தலைவன் நீதானே,
என்ற தருணத்தில் உன்னை நான் மறவேனே. பாட்டுடை தலைவனுமே நீர்தானே, நான் பாடுவது போதும் உனைத்தானே.
பாட்டுடை தலைவன் நீதானே, பாடுகிறது நான் உனைத்தானே.
ஊட்டி வைப்பேன் மக்களை உணர வைப்பேன்,
மக்களை உணர வைப்பேன்,
ஊட்டி வைப்பேன் மக்களை உணர வைப்பேன், தேவர் புகழ் பாடி புரிய வைப்பேன், தேவர் புகழ் பாடி புரிய வைப்பேன் நேர்மை.
தடம்புரளா தலைவன் நீதானே, தருணத்தில் நான் உன்னை நான் மறவேனே.
பாடிடும் பாட்டெல்லாம் உன் பாட்டு, பாடுகிறேன் அதனை ஒரு போட்டு.
பாடுற பாட்டெல்லாம் உன் பாட்டு, பாடுகிறேன் அதனை ஒரு போட்டு.
கோடி மலரெடுத்து நான் போட்டு,
கோடி மலரெடுத்து நான் போட்டு,
கும்பிட்டேன் தேவரையா வழிகாட்டு, கும்பிட்டேன் தேவரையா வழிகாட்டு நேர்மை.
தடம்புரளா தலைவன் நீதானே,
இந்த தருணத்திலும் உன்னை நான் மறவேனே. தேவர் திருமகனே உன்னாமும்,
தேவர் திருமகனே உன்னாமும்,
தினம் நினைத்தால் கிடைக்கும் சுகச்சேமம் நேர்மை மனமுள்ளார் தலைவன் நீர்தானே எந்த தருணத்தில் உன்னை நான் மறவேன். ஐயா போல பாடினாலும் பாடிக்கொண்டிருக்கலாம், இருந்தாலும் கூட நேரம் காலத்தை கருதி இப்படிப்பட்ட போவார்.
ஆ வேற
நானே காணா.
ஒரு ஆள் தான் சங்குன்னு வருவேன்.
ஐயா யாருங்க?
ஐயாயிரம் முப்பதுயா?
பையஞ்சா?
ஐயஞ்சா இருபத்தஞ்சியா?
ஓஹோ, முன்னாங்க எத்தனையா?
ஆடுதுற
முன்னாங்க இருபத்தி நாலு.
டேய், முன்னாங்க எத்தனை அப்படி சொல்லுங்க.
முன்னாங்க பன்னெண்டு. என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கே, நீங்கள் சொல்ல மாட்டீங்களா?
நாங்களும் சொல்லுவோம்.
நான் சொல்லுவீங்களா?
எந்த உட்காரீங்க?
ஒன்று ஒன்று எத்தனை?
ஒண்ணு ஒண்ணு ரெண்டு தான். என்னையா?
வாங்க, ஒன்று ஒன்று எத்தனை?
ஒண்ணு ஒண்ணு ரெண்டு தானே?
குச்சிம்பே.
அடே அப்பா,
ஒன்று ஒன்றுங்கிறது பதினொன்று.
ஒன்று ஒன்று ஒன்று
அடே அப்பா, உங்களை முறை அடிபாடி இருந்தா நாடு உரு உரு உருவிடுமா?
ஏய், ஒன்று ஒன்று இங்கிட்டு ஒன்று அங்கிட்டு ஒன்று சேர்த்து சொன்னால் பதினொன்று தானே.
சரிங்கப்பா,
ஒன்று ஒன்று மூணு.
பரவாயில்ல, நல்லா பெரியங்க.
ஒன்று ஒன்று சேர்ந்தா தான் மூணு ஆகும்.
ம், ஒண்ணு ஒண்ணு சேர்ந்தா ரெண்டு தானடா.
ஒன்று ஒன்று சேர்ந்தா ஏன் நீங்கள் இப்படி யோசிக்கிறீங்க?
உனக்கு ராமதாஸ் மூளை எப்படி போகுது?
ஒன்று ஒன்றும் சேர்ந்தா மூணாகும். ஆணும் பெண்ணும் சேர்ந்தா என்ன ஆகும்? குழந்தை கிடைக்கும்.
அது இனப்பெருக்கு வேறு, இந்த கணக்கு வேறு.
அதாச்சும் ஒன்று ஒன்று சேர்ந்தா மூணாகும். கணக்கு வேறு புழக்கு வேறு.
சரியா?
யார் நீங்கள்?
ஆமா, நான் தான் வெள்ளிமலை கந்தன்.
எதுக்கு வந்தீங்க?
என்னதை பார்த்தீங்களா?
வந்த வேகம் சரியில்லையே.
இல்ல உண்மைதான்.
மிக வேகம் மிக நன்று, அதிக வேகம் ஆபத்தில் முடியும் என்பார்கள்.
என்ன அதிகமா ஆசைப்படுற அப்படின்னா அதுலயும் ஆபத்து உண்டு, இருக்கா இல்லையா?
ஆ உண்டு.
ஆமா, நீங்க எந்த ஊர்? நீங்க?
நீங்கள் எந்த ஊர்?
நான் வெள்ளிமலை.
நான் கரூர்.
ஏய், கரூரா?
ஆமா கரூர்.
சொந்த ஊர் எந்த ஊருன்னு? உண்மையிலேவா?
உண்மையில கரூர்.
ஏன்னா ஒவ்வொரு தாய்வடி வகத்துல இருந்து வந்ததுனால நீங்க கரூர்னு சொல்றீங்க.
ஆ அதுங்களா நல்ல அறிவாளி.
பரவாயில்ல பரவாயில்ல. ம்,
நான் சொல்ற ஊரை புரிஞ்சுக்க சரியா பேசுறீங்களே.
தாயோட இருக்கக்கூடிய கருவில் இருக்கிறது இல்ல, இந்த கருவறை இருக்க அது இருக்க போது என்னுடைய தாய் அரியனாச்சி.
கரூர், கரூர், கருவறை. அதுவும் தாய் தான் இருக்கட்ட.
ஆ
அப்ப நாங்க கரூர்ல இருந்து வந்தா நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஆமா, வெள்ளிமலைந்து வர்றேன், அழகான மானை தேடி.
எதுக்கு வந்தீங்க? மானை எங்க பாத்தீங்க?
வெள்ளிமலைக்கு இது என்ன இடம்? வெள்ளிமலை சாரல் ஊட பெரிய கூட்டம்.
ஆமா ஊட வாத்திருக்கீங்க. ஊட வாத்தாலும் மானை உடனே பிடிக்க வேண்டியதானே?
நீங்க தடுக்காம இருந்திருந்தா மானை பிடிச்சிருப்பேன்.
நான் தடுத்திருந்தா நீங்க மானை பிடிச்சிருப்பீங்களா?
ஆமா, ஆ
அட ஏங்க நீங்க வேற, மானை எங்கேயோ போக விட்டு விட்டு மானை இங்கே தான் வந்திருக்குன்னு சொல்லி போய் சொல்றீங்க.
இங்க வாங்க. என்ன நம்பினார் கெடுவதில்லை.
நான்கு பரி மைப்பு.
இந்த உலகத்தை நம்பணும். மனிதனை மனிதன் நம்பணும் இல்லையா? இப்ப நான் சொன்னா நீங்க நம்பணும்.
உண்மைதான் உண்மைதான். இறைவன் மீது நம்ம நம்பிக்கை வைக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதே மாதிரி
ஒவ்வொரு மனிதனுக்கும் இறை அருள் வேணும். ஏன் சொன்னா முன்ன முன்னோர்கள் ஆலயம் தொழுவது ஏன் சொன்னாங்க?
ஏன் சாலமும் நன்று, ஆலயம் தொழுவதும் சாலமும் நன்று. கோவில் இல்லாத ஊர்ல குடியிருக்காதுன்னு இருக்காங்க.
இறை இறை வழிபாடு செய்ய செய்யறவன் தீய வழியில போக மாட்டானா?
ஆ நல்ல வழியில
முன்னோர்கள் பக்த வழி வழி இது.
ஆ ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
நாலு பேர் போன பாதையில போகணும், நாலு பேர் மெச்சுமுடியா வாழணும். நாலு பேர் போன பாதைன்னா என்ன பாதை?
ஆ
அப்பர் சுந்தர் மாணிக்க வாசகர் திருஞான சம்பந்தர் போன பாதையில போகணும்.
ஆ ஆமா,
அவங்க என்னென்ன நல்வழி சொன்னாங்களோ அந்த நல்வழியை பின்பற்றி போகணும்.
ஆ அதை பின்பற்றி நடக்கணும்.
அதான் நாலு பேர் போன பாதையில போகணும்.
ஆ ஆ
நாலு பேர் மெச்சும்படியா வாழணும்.
மாதா பிதா குரு தெய்வம்னா ஆ உலகத்தில் இப்ப ஒரு பிறக்கிறது பெரிய விஷயம் இல்லை.
அவங்க மெச்சும்படியா வாழணும். இறக்கிறது சிறிது காலமா இருந்தாலும்
வாழக்கூடிய காலகட்டத்தில் சிறிது காலம் வாழ்ந்தாலும் நியாயத்தோடு நேர்மையோடு மனச்சாட்சிக்கு ஏற்றவோர் வாழணும்.
நியாயத்தை.
அவன் தான் நல்ல நிலைமை.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
சரியா?
மனுஷன் எப்ப பிறக்கிறா என்ன ஆ முடவன்.
முடபடி மூர்க்கன் அடித்தால் மூர்க்கனை யார் அடிப்பா? முனிதான் அடிப்பண்ண.
இப்ப ஒரு மனுஷன் எப்ப பிறக்கிறா என்ன கிழமையில பிறக்கிறா அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்குவோம்.
ஆமா,
ஆனா சாக போறது நம்ம யாருக்கா தெரியுமா?
என்ன பிறப்பு ஒன்று இருந்தால் ஆ தெரியாது.
இறப்பு இருக்கும். இறப்பு யாருக்கா தெரியுமா? அதான் இறைவன் மிக பெரியவன். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் மறைச்சிட்டியா பார்த்தீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. ம்
ஒருவேளை மனிதர்களுக்கு சாக போற விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா வாழக்கூடிய வாழ்க்கை நரகமா போயிருமா இல்லையா?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
ஒருவேளை மனிதர்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னு வைங்க, சாக போற விஷயம் தெரிஞ்சு போச்சு அப்படின்னா ரோட்ல ரெண்டு பேரும் சந்திக்கும் போது பேசுவாங்க, உனக்கு எப்படா?
ஆ
நம்மளுக்கு அடுத்த வாரம்டா, எத்தனாம் தேதி?
ஆ ஆ
வெள்ளிக்கிழமை மூணு மணிக்கு நான் கொடுத்துட்டேன், இங்கே கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
ஆ ஆ ஆ
உனக்கு நம்மளுக்கு இன்னும் நாலு மாதம் கிடக்குது. அப்போ வாழக்கூடிய வாழ்க்கை நரகமாக போயிடும்.
கண்டிப்பா. ஏன்னா மானிட பிறப்புக்கு தெரியாது, ஞானிகளுக்கு தெரியும் இல்லையா?
தெரியாது கண்டிப்பா.
நம்ம எப்ப இறக்க போறோம்?
அதான் அதனால தான் ஜீவ சமாதி அடைகிறாங்க.
இருக்கா இல்லையா? இவ்வளவு தூரம் அறிவை போயிருக்கீங்களா?
இருக்கா இருக்கு.
உங்க பேரு
இந்த அளவுக்கு நான் அறிவா பேசுறேன்னா நீங்க தூண்டி தூண்டி விடுறீங்க.
விளக்கு ஒளி இருந்தால் கண்டிப்பா துண்டுகோள் இருந்தா தான்.
துண்டுகோள் ஒன்று வேணுமா இல்லையா? இருக்கட்டே.
அதான் கூடா நட்பு கேடா முடியுமா?
ஆ ஆ தூண்டுகோள் வேண்டும்
எதுலையுமே இப்படி முன்னோ முன்னோர்கள் இருக்காங்க. நல்ல பழக்க வழக்க வேணும்.
எல்லாத்துலையும். கண்டிப்பா
ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் எப்படி வேணுமா?
நல்லவங்களோட பழகணும்.
ஆ
நல்லதை பார், நல்லதை பேசு, நல்லதை நினை, நல்லதை செய், நல்லதை நடக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஐயா உங்க பார்த்து ரொம்ப சந்தோஷம்.
உங்க பார்த்ததுல சில பேர் முகத்தை பார்த்தோம்னா ஏண்டா இந்த முகத்தை பார்த்தோம்னு கடுப்பா வரும்.
ரொம்ப உங்க பேரு? ஆமா ஆமா ஆமா.
சில பேர் முகத்தை பார்த்தோம்னா ஆத்தாடி அடுத்து இந்த முகத்தை பார்க்கவே கூடாதுங்கிற மாதிரி வரும்.
சரி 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 சரி.
ஆனால் உங்க முகத்தை பார்க்கும்போது பழனியில் எங்கள் அப்பா முருகனை பார்த்தது போல ஒரு மன திருப்தியா இருக்கு.
ஆ ஆ ஆ சரியா சரியா சரியா.
பார்க்கணும் பார்க்கணும் போல ஆசையா இருக்கு.
ஒவ்வொரு மனிதனுக்கும் என்ன போலதான் வாழ்க்கைன்னா.
ஆ பஞ்சாமிரதம் சாப்பிட எவ்வளவு சுவையா இருக்கும், அந்த மாதிரி உங்க முகத்தை பார்க்க பார்க்க சுவையா இருக்கு.
ஆ கண்டிப்பா. விஷயம் தெரியுமா?
சொல்லுங்கய்யா.
ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்னா பேசக்கூடிய விதம் தான்.
ஒரு வார்த்தை கொள்ளும். ஆ ஆமா எப்பா தம்பி பாடாடி விதம் இருக்கு, இதே இருக்கு இல்லையா?
சரியா? வாங்க தம்பின்னு சொல்றதுக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா? உலகத்துல நம்ம முன்னோர்கள்லாம் ஒவ்வொரு விஷயமும் வகுத்து வச்சிருக்காங்க.
ஆ வார்த்தை ஒன்று பல விதம் இருக்கு இல்லையா?
இருக்கா இல்லையா?
இப்ப ஒரு வார்த்தை ஒரு மனுஷனை வாழவும் வைக்கும், அதே வார்த்தை ஒரு மனுஷனை கொல்லவும் வைக்கும்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இருக்கு இல்லையா?
நல்ல அறிவை பேசுறீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஆ அதுக்கு காரணம் நீங்க தான்.
என்ன அப்படி சொல்றீங்க?
எங்க அப்பா முருகன் பக்கத்துல இருந்து என்னை வழி நடத்தி கொண்டு போற மாதிரியே தெரியுது.
முருகா முருகா என்றால் ஓராயிரம் பாவம் தீருமா?
ஆ அரோகரா அரோகரா சொல்றா.
ஓராயிரம் பாவம் தொலையுமா.
கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க
மூணு தெய்வங்களும் சேர்ந்தது ஒரு தெய்வம் இல்லையா எங்க அப்பா முருகன்.
நீங்க முருகன் வணங்குறீங்களா?
என்னங்க உசுர்லையா முருகன்?
என்ன முருகா முருகன் சொல்றீங்க?
அப்புறம் என்ன முருகனுக்காகத்தானே வந்திருக்கேன். இந்த உடல் உயிர் பொருள் ஆவி எல்லாம் எங்க அப்பா முருகனுக்கே சொந்தம்.
செவ்வாய் அப்ப உங்களுடைய எண்ணமும் வாழ்க்கையும் நல்லா இருக்குமையா?
நல்லா இருக்கும்ல.
ஆமா ஆமா,
ஏங்க முருகனை நினைக்காத நாளாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
முருகனை எந்த இடத்துல நினைக்கணும்?
ம்,
ஆபத்து வரும்போது ஐயா முருகையான்னு காப்பாத்தியான்னு ஒன்னோம்னா அவர் வர்றதுக்கு முன்னால் அவர் வேல் வந்து காப்பாத்த.
என்னம் கேட்க தேவையில்லை. கண்டிப்பா கண்டிப்பா. இவ்வளவு தூரம் முருகனை பற்றி அருமையா நீங்க பேசக்கூடிய நீங்க நீங்க யார் புள்ள நீங்க?
ம் ஆ என்ன முருகனை பத்தி பேசுறேன்னா அப்புறம் நான் யார் பிள்ளையா இருப்பேன்?
அதானே.
எங்க அப்பா நம்பிராசி இருக்காருல்ல, அவர் என்னை விட பெரிய முருக பக்தர்.
ஆமா, இங்க பாருடா, என்ன நூலை போல சேலண்ணா, தாயை போல பிள்ளைண்ணா.
ஆ உங்களுக்கு ஒரு கதை, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லவா? யாருக்கும் தெரியாத ஒரு ரகசியத்தை உங்கள்கிட்ட சொல்றேன்.
சொல்லுங்க இப்போ.
எங்க அப்பாவுக்கு ஏழு பேர் மகங்க, அண்ணன் தம்பி ஏழு பேர்.
நீங்க அண்ணன் தம்பி. ஓஹோ.
எங்க அப்பாவுக்கு ரொம்ப நாளாக ஒரு வருத்தம், ஏழு பிள்ளை இருந்து என்னடா பிரச்சனை, செல்லம்மா ஒரு பொம்பளை பிள்ளை இல்லையேன்னு மன வருத்தம்.
ஆ ஆ ம் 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 சரி, நல்லா சொல்லுங்க.
யாருக்கும் தெரியாது, உங்ககிட்ட மட்டும்தான் சொல்றேன். காட்டுக்கு போன இடத்துல எங்க அப்பாவுக்கு ஒரு குழந்தை சத்தம் கேட்டதுக்கு
ஆ ஆ சரி சரி சரி.
அது குவா குவான்னு கத்தல, முகா முகான்னு முருகா முருகான்னு கத்தி இருக்கு.
ஆ ஓஹோ.
அப்படியே எங்க அப்பா சுத்தி முத்தி பார்த்தாருல்ல, வள்ளிக்கிழங்கு தோண்டிய வெள்ளத்துல தங்க விற்கிற மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளை.
ஆ ஆ பாரியா.
எங்க அப்பா அப்படி குழந்தைய தூக்குன உடனே வள்ளிக்கிழங்கு தோண்டிய வெள்ளத்துல கண்டெடுத்ததுனால அந்த பொம்பளை பிள்ளைக்கு வள்ளின்னு பேர் வச்சு எங்க அப்பா எப்படி தெரியுமா வேண்டிக்கிட்டாரு?
ஆ எப்படி பண்ணாரு?
முருகா, இது நீ கொடுத்த வரப்பிரசாதம்டா.
ஆ ஆ ஆ
இந்த பெண்மகள் என்னைக்கு பருவமடைந்து வருகிறாளோ அன்னைக்கு உனக்கு நான் திணைக்காவலுக்கு அனுப்பி வைப்பேன் அப்படின்னு சொல்லி எங்க அப்பா வேண்டிக்கிட்டாரு.
ஓஹோ. உங்க அப்பா வேண்டது பூரா மனதார என்ன வேண்டுனாரோ எல்லாம் எனக்கு தெரியும்.
ஆ
என்னையா?
எங்க அப்பா காட்டுக்குள்ள வேணுனது உங்களுக்கு எப்படி தெரியும்?
கண்டிப்பா தெரியுமையா.
ஒருவேளை மறைஞ்சிருந்து கட்டியில போறான்,
இப்ப ஆலயத்துக்கு போறீங்க, அரியநாச்சி வணங்குறீங்க, எப்படி வணங்குவீங்க?
ஆத்தால வணங்குறோம். ஆத்தா அரியனாச்சி எல்லாத்தையும் காப்பாத்துத்தா, கை கால் சுகத்தை கொடுத்தா, நல்ல அறிவை கொடு, நல்ல ஞானத்தை கொடு, நல்ல எண்ணத்தை கொடுன்னு வேண்டுவான்.
ஆ ஆ ஆ எங்க அம்மா நீங்க வேண்டி போறீங்கல்ல, அவங்க முடியாத விஷயத்த என்ன சொல்லுவாங்க, மயனே வாப்பா, ஒரு பக்தன் வேண்டி போறான்டா, எனக்கு பல வேலை இருக்கு, இந்த வேலையை முடிச்சிடுறா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஓ ஆ அம்மாவுக்கு வேலை அதிகமாக இருக்கு. ஆ அப்புறம் என்ன, ஆத்தா அரியநாச்சிக்கு என்ன நான் மட்டுமா புள்ள?
அதானே.
உலகத்தில் எத்தனை பிள்ளைங்க இருக்காங்க, எல்லா பிள்ளைக்கும் அவ சாப்பாடு போடணும், பிள்ளைய தானே.
கண்டிப்பா கண்டிப்பா. பூராருமே புள்ள தானே. ஆ
அப்போ அம்மா செய்ய முடியாத வேலையே பிள்ளை நீங்கள் செய்வீங்க.
கண்டிப்பா.
அப்போ ஓடி அப்போ அவங்களுக்கு நான் புள்ளனா அவங்களுக்கு நீங்களும் புள்ள.
ஆ புள்ள கண்டிப்பாயா.
அப்போ நம்ம அங்காளி பங்காளியா? முறை மாற்றக்கூடாது, அங்காளி பங்காளி.
முறை மாத்தல. நீ இறைவனை அந்த அரியநாச்சியை வேணுங்க அப்படின்னா அந்த முறையில் நீங்க என்ன வேணும் தெரியுமா?
ஆ இப்போ நீங்கள் வந்து அரியநாச்சிக்கு வந்து புள்ள, நானும் ஆத்தா அரியநாச்சிக்கு புள்ள.
ஆமா ஆமா.
அப்போ நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க.
பாருங்களேன், அந்த வகையில ஏத்துக்கிட்டா ஒத்துக்குருவான்.
ஆ ஆ ஆ
ஆனா நான் வந்த வகை வேற வழி.
வேற வழினா எப்படி பின்னால் இருந்தீங்களா?
ஆமா, வாழ்க்கை எல்லாரும் முன்னாடியே வரணும்.
எப்படி? ஆ, வாழ்க்கையில் ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் ஒரு மனுஷனுக்கு ரெண்டு பாதை இருக்கணும்.
உழைப்பால் உயர்ந்தவங்க இத்தனை பேர் இருக்காங்க. ம் ம் ஆனா வந்த வாதியா வரக்கூடாதியா?
வந்த பாதை ஒன்று, போகிற பாதை ஒன்று. வந்த பாதையை நினச்சி பார்க்கணும்.
வசதி வாய்ப்பு என்ப என்பது இன்னைக்கு வரும் நாளை போயிடும்.
ம்
அந்த வாழ்க்கையில கஷ்டப்பட்டு எப்படி வந்தோமோ அது நிலையா நினைச்சாதான் பின் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ஆ நிலைச்சிருக்கணும். வந்த பாதையை நினச்சிட்டோம்னா போகிற பாதை நல்லா இருக்கும்.
அதை கொல்ல போய் நினைக்கிறது இல்லை.
நினைப்பாங்க, நினைப்பா, நல்லா நினைப்பாங்க.
ஆ விடுங்க, நம்ம ஒரு ஒருவரையும் மூலம் சொல்ல வேணாம். சரியா?
மாப்பிள்ளை, ஏய் மாப்பிள்ளை, எனக்கு தெரியும் மச்சினம் தெய்வ தேவை.
நல்லா சரியா சொல்றீங்களா? மலையேறி போனாலும் ஒரு உங்களை வச்சு நல்ல ஒரு காரியம் பார்க்க வந்திருக்கேன்.
மாப்பிள்ளை காரியம்னு சொல்லாதீங்க, ஒரு சுபகாரியம் பண்ண வந்திருக்கீங்க.
ம் சரி. ஆமா,
காரியம்னு சொன்னா நம்ம ஆளுங்க தப்பா புரிஞ்சுக்க போறாங்க.
இல்ல இல்ல, காரியம் என்பது அதுல அது காரியம் என்பது ஒரு ஒரு விஷயம்.
ஆ சுபகாரியம். ஆ
ஆனா சுபகாரியம் இருக்கு, அசுபகாரியம் இருக்கு.
இப்போ நீங்க நடத்த போது சுபகாரியம், பிரம்ம முகூர்த்த நேரத்தில்.
சுபகாரியம் மங்களமான ஒரு காரியம்.
மாப்பிள்ளை நீங்க பண்ணக்கூடிய இந்த சுபகாரியத்தில் நமது ஆனைசேரி கிராமம், அப்புறம் நீர்கோழி இந்த அந்த கிராமம், சுத்து வட்டார கிராமம் எல்லாமே செல்வ செழிப்போட நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் பெற்று எல்லாருமே நல்லா இருக்கணும்.
சொல்லுங்க. ஆ ஆ நீர்கோழி அந்த ம் ம் சரி. ஆ நல்லா இருப்பாங்க.
அந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்றீங்க.
எங்க அம்மா இருக்கலையா ஐயா?
ஆ நீங்க அது கிடையாதுல்ல, அம்மாவுக்கு வேலை நிறையா இருக்கு.
ஆ இல்ல இல்ல இல்ல, நான் சொல்லிட்டு போயிடுறேன்.
அதுக்கு பதிலாக புள்ள நீங்க வந்துருக்கு. ஆ அம்மா செய்யுமா?
எங்க அம்மாட்ட சொன்னா அரியனாச்சி கண்டிப்பா செய்வாங்க.
சரி அப்ப மாப்பிள்ள விரட்டுற மாதிரி விரட்டுங்க.
இப்போ சொல்லுங்க, விரட்டினா என்ன வர?
அடுத்து ஒரு பொம்பளை புள்ள வர, அதுக்கப்புறம் தான் என் தங்கச்சி வர.
அந்த பிள்ளை பார்க்கலாமா?
விரட்டுங்க.
பரவாயில்லையா? ரெண்டு பிள்ளை அருமையான பிள்ளையா இருந்தாலும் அந்த முதல் பிள்ளை பார்க்கலாமா?
ஆ விரட்டுங்க. கோவப்படாதீங்க, பரன்ல இருந்து இறங்கி வரணும்ல.
ஆமா ஆமா ஆமா, ரொம்ப ரொம்ப பொறுப்பா இருக்கீங்க நீங்க.
ஆமாம்
களிமண்ணா கிடக்கப்பா.
அதான் அதான் போகுது.
ஆ
குளத்தமே குற மான் கேள்வி ஒரு
வந்து மான்களே மாணவர் கண்டே நீங்களே
குளத்தமே குளத்தமே மான்களே.
ஐயா
மணி தேடி வந்தவரே மாப்பிள்ளை
மான தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம்.
ஐயா மச்சான் மன்னாரு,
என்ன
ஐயா மச்சான் மன்னாரு, அப்பா என்ன சொன்னாரு?
ஏய் இங்க வாமா வாமா. நம்ம வேடுவருக்கு வித்தியாசமான வரவேற்பை கொடுப்போம். போடு ஐயா மச்சான் மன்னார் போடு. அட போடுத்த, அட சோம்பேறி கழுத்தை போடுங்க.
ஐயா மச்சான் மன்னாரு.
ஓ ஐயா மச்சான் மன்னாரு அப்ப என்ன சொன்னாரு?
ஐயா மச்சான் மன்னாரு. அது வேணாம், ஐயா மச்சாரு வேணாம். ஐயா வேடுவரே இங்க வாங்க. வேடுவரே சிறிது நேரம் அப்படி நில்லுங்க.
ஐயா வாங்க.
வேடுவரே, ஆனைசேரி கிராமம், எல்லா கிராமமும் நல்லா இருக்கணும்ல, அதுக்காக உங்களுக்கு நாங்கள் வித்தியாசமான வரவேற்பு கொடுக்க போகிறோம்.
ஆ
எங்கள் அப்பா முருகப்பெருமானு சூரபத்மன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பெரிய அரக்கை.
ஆமா. ஆ
அவர் அழிக்காம ஆட்கொண்டு தெய்வயானியை திருமணம் பண்ணி திருப்பரங்குன்றத்துல போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. அதை நினைச்சு குண்டத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்,
குண்டத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
அங்கே குமிந்ததமா பெண்கள் எல்லாம் மண்டாட்டம் மண்டாட்டம், குண்டத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
வேல் முருகா வெற்றி வேல் முருகா அரோகரா.
ஏப்பா தீப்பெட்டி இருக்கா?
இப்படி இருக்கா
ஏப்பா தீப்பெட்டி இல்லையா? அண்ணே தீப்பெட்டி இருக்கானே?
முழுகியா முழுகியா.
தீப்பெட்டி இல்லாம இருக்க மாட்டாங்களே, இந்த வச்சிருக்காங்க அண்ணே. போடுங்க. வேல் முருகா வெற்றி வேல் முருகா வெற்றி.
வேல் முருகா வெற்றி வேல் முருகா அரோகரா.
வரவேற்பு கொடுப்போம். ஏதோ காட்டுக்குள்ள வந்திருக்கீங்க, எங்கனால சின்ன வரவேற்பு ஏத்துக்கோங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
வேல் முருகா சந்தன பூசுங்க.
வெற்றி வேல் முருகா அரோகரா.
எப்பா எங்க முருகனை கும்பிட்ட மாதிரி உங்களை கும்பிட்டோம் ஐயா.
பரவாயில்லையா?
ஆமாய்யா.
உங்களுடைய இருவர் வாழ்க்கை சுவிச்சமா பெறட்டும்.
நன்றிங்க.
பரவாயில்ல.
ஆ என் பேரா பூங்கோத.
அம்மா உங்க பேரு? ஆ அழகு பூங்கோதையே,
பூங்கோதை
நான் தான்.
உன்னை பார்த்ததில் மற்றற்ற மகிழ்ச்சி.
ரொம்ப
ரொம்ப நன்றி.
இங்கே வள்ளி இருப்பதாக நான் கேள்விப்பட்டேனே,
கோதையை அழைச்சிட்டு வா.
அழைத்து வருகிறேன்.
அந்த அம்மையா இருக்காங்களா?
இருக்கார்கள்.
அந்த அம்மாவை கூப்பிடுங்க பாப்பா.
ஆ நீங்க உள்ள சாணுங்க.
அம்மா
இந்த மாடு வேற.
ஆடு என்ன கத்திக்கிட்டே இருக்கு.
நீ வா.
வா.
தீப்பெட்டி.